ஒரே மாதிரியான மட்டன் ட்ரை பண்ணுறதை விட இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாருமே சப்பு கொட்டி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது கடலைப்பருப்பு வச்சு மட்டன் கறி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றதான். இது சப்பாத்திக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். கால் கப்பு கடலைப்பருப்பு, அதை நல்லா அலசிட்டு ஊற வச்சுடுங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதையும் எடுத்து வச்சுருங்க. கலரி மசாலா வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ மேரினேட் பண்ணுறதுக்கு கறி வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, தயிர், கலரி மசாலா, உப்பு இதெல்லாம் மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தலா மூணு சேர்த்துங்க. ரெண்டு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக நறுக்கியிருக்கேன். அதை இதோட சேர்த்து கொஞ்சம் பொன் வறுவலாக வறுத்துடுங்க. அதாவது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். வ வதக்கும் போது அது கருக விட்டுறாமல் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. இப்போ இதோட கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம மேரினேட்லேயே சேர்த்துருக்கோம், அதனால நம்ம இதில் சேர்க்கல. இப்போ ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பை தண்ணியை கொட்டிட்டு இதில் சேர்த்துருங்க. ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க மட்டன் நம்ம இதோட சேர்க்குறோம். மட்டனில் திரும்பவும் சொல்கிறேன், இஞ்சி பூண்டு விழுது, தயிர், கலரி மசாலா, உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கோம். ஸோ அதையோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. காரம் உப்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா சேர்த்துக்கலாம். கால் கிலோ கறிக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காரம் இழுக்கும், அதுக்காக நான் இதில் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி குக்கரில் நல்ல ஒரு அஞ்சாறு விசில் வேக வச்சு எடுத்துருங்க. அதாவது கறி நல்லா வேகணும். அந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதோட நீங்கள் காய்கறியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் மட்டும் இதில் சேர்க்குறேன். காரம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. திரும்பவும் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்தா மட்டும் ஒரு விசில் வையுங்க, இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம வச்சு எடுத்துட்டா போதும். சுவையான கடலைப்பருப்பு கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆணத்தை நீங்கள் சப்பாத்தியோட சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பூரியோட சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இல்லைன்னா புலாவ், ரைஸு எல்லாத்துலேயுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோ சுவையாக இருக்குங்க. தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.